ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது ஞாயிற்றுக்கிழமை வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு 400வது நாளை வந்து பாலஸ்தீன இஸ்ரேல் போர் வந்து கடந்திருக்குது. 400 நாள் கிடையாது, இன்னும் 4000 நாள் கடந்தாலும் சரி இந்த சண்டையானது சுதந்திரத்தை அடையாமல் நிறுத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய ராணுவ அதிகாரியான அமோஸ் ஹார்ட் அப்படிங்கிறவரு இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது ரொம்பவே ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வருஷம் ஆச்சு, அதாவது 13 மாசம் ஆச்சு, 13 மாசம் 400 நாளாக எல்லா வேலையும் நம்ம பண்ணிட்டோம், காசாக்குள்ளதான் இருந்துட்டு இருக்கோம். ஒட்டுமொத்தமாக நம்ம என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாலும் கூட முழு காசா நம்ம கண்ட்ரோலுக்குள்ள இன்னுமே வந்து கொண்டு வர முடியல. அங்கிருந்து வந்து இஸ்ரேலை நோக்கி வரக்கூடிய ஏவுகணைகள் வந்து கொண்டுதான் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல அந்த குட்டி நிலப்பரப்புல இருக்கக்கூடிய பிணை கைதிகளை நம்மளால மீட்க முடியல. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுவரை 4 பேர் 5 பேர்த்த மீட்டிருக்குமோ தவிர அது போக இன்னும் இருக்கக்கூடியவர்களை நாம எங்க இருக்கிறாங்கன்னு கூட அடையாளம் கண்டுகொள்ள முடியல. நாம அவங்க மேல போடக்கூடிய கணக்குகள் எல்லாம் தப்பு கணக்காக போய் கொண்டு இருக்குது. நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க 400 நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. 4000 நாள் ஆனாலும் சரி அவங்க நின்று என்ன பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க. மக்களை பிரிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்க என்னென்னமோ பண்றீங்க. மக்கள் வச்சு வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க. எதுவும் நடக்க போறதில்ல. அவங்களுடைய உறுதியின் காரணமாக அவங்க தொடர்ந்து சண்டை போட்டுட்டே இருக்காங்க. கண்டிப்பா அவங்க பின்வாங்க மாட்டாங்க, அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த இடத்துலயாவது நெத்தன்யாகு இதை புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டாதான் இஸ்ரேலுக்கு இது நல்லது. இல்லாட்டினா எதிர்காலத்துக்கே ஒரு பெரும் பாதிப்பா இருக்கும். இஸ்ரேலுடைய வளர்ச்சியே வந்து குழி தோண்டி புதைச்சிரும் இந்த சண்டையானது. அதனால இந்த நேரத்திலயாவது புரிஞ்சு பேச்சுவார்த்தை பக்கம் வந்து அவங்க கேட்கறத கொடுத்தா மட்டும்தான் பிணை கைதிகள் அப்படிங்கக்கூடிய ஒருத்தவங்க நம்ம நாட்டுக்கு வந்து சேருவாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய அமாஸ் ஹார்ட் அவர்களே வந்து என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. இதுதான் அங்க இருக்கக்கூடிய உண்மையான நிலவரம். அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை எல்லாம் வந்து என்னதான் சித்திரவதைப்படுத்தினாலும் அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்களை எல்லாம் இடிச்சு ஒட்டுமொத்தமா தரைமட்டம் ஆக்கிட்டாங்க. ஆக்கிட்டாலும் சரி அவங்களால அவங்களுடைய இலக்குகளை அடைந்து கொள்ள முடியாது. முக்கியமா வடக்குல இருக்கக்கூடியவங்களை அப்படியே தெற்கு கொண்டு போயிடணும்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அங்க மக்களால தாங்க முடியாத அளவுக்கு துன்பங்கள் இருந்துட்டு இருக்கு. நம்ம ஒண்ணும் வந்து மக்கள் நல்லா இருக்காங்க அப்படின்னு நம்ம போய் சொல்ல, மக்களால தாங்க முடியாத அளவுக்கு துன்பங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் வடக்குல இருந்து மக்கள் வெளியேறவே மாட்டாங்க. அவங்க என்னதான் எங்க போனாலும் திரும்ப திரும்ப அந்த வடக்க விடாம வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலை சேர்ந்த ஆய்வாளர்களே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வேணா என்ன வேணா பண்ணிக்கோங்க, சித்திரவாதை பண்ணுங்க, கண்டிப்பா உயிரிழப்புகள் இருக்கும், இனி வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் அதிகமா இருக்கும். ஆனாலும் கடைசியில நாம வந்து இலக்கை அடையவே மாட்டோம். அதை கொஞ்சம் புரிஞ்சு செயல்படுங்க. இப்படியே நம்ம அவங்கள அழிச்சிட்டு அதுதான் நம்மளுடைய வெற்றி, அதாவது வந்து கட்டிடங்களை அழிக்கிறதும் அங்க இருக்கக்கூடிய மக்களை அழிக்கிறதும் தான் வெற்றின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க நிறைய பேர். இப்ப இந்த 400வது நாளுக்கு வந்து இஸ்ரேலை சப்போர்ட் பண்றவங்க அப்படி போட்டுட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் வெற்றி அடைஞ்சிருச்சு, அதாவது அவங்களுக்கு பிணைக்கேதி தேவையில்லை, பிணைக்கேதியை காரணமா வச்சு காசாவையே அழிச்சிட்டாங்க அப்படின்னு பேசுறாங்க. அப்படியே பேசினாலும் கடைசியில அவங்களோட இலக்கு என்னன்னு பார்க்கும்போது அந்த இலக்கை அவங்க அடைய மாட்டாங்க. கண்டிப்பா இதற்கு முன்னாடி ஆப்கானிஸ்தான்ல, ஈராக்ல எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணி அமெரிக்காவை விட்டுட்டு ஓடி வரக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. அவங்களுக்கு இன்னுமே வந்து பார்த்தா நிறைய பொருளாதார பிரச்சனைலாம் அந்த நாட்டுல இருந்தாலும் சரி, ஆனா அமெரிக்காவே அவங்க ஜெயிச்சாங்க. அதே மாதிரிதான் காசா ஒட்டுமொத்தமா அழிச்சாலும் சரி, எத்தனாயிரம் பேர் லட்சக்கணக்கான பேர் இறந்தாலும் சரி, கடைசியா அவங்க என்ன பண்ணுவாங்க, மீட்டு எடுத்துருவாங்க. அப்ப அத்தனையும் செஞ்சதுக்கு வந்து இஸ்ரேல் என்ன அனுபவிச்சுச்சுன்னு கேட்டா வெறும் ஒரு ஆணவ கொலையை மட்டும்தான் அனுபவிப்பாங்க. சும்மா ஆணவத்துல நாங்க இதெல்லாம் அழிச்சு விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நல்லா இருக்கணும் நீங்களாம் நல்லா இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இப்ப இஸ்ரேல்ல இருந்து காசாக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அது கூட புரியாம வந்து இதுவே இஸ்ரேலுடைய வெற்றின்லாம் வந்து பேசுறாங்க. 6 நாள்ல போரை நிறுத்தினவங்க 400 நாளா போரை நிறுத்த முடியாம பிணை கைதிகளை மீட்க முடியாம வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த படையும் இருக்கு, வான்படை இருக்குது, தரைப்படை இருக்கு, இப்ப கடல் படையும் வந்து இறக்கிட்டாங்க. இத்தனையும் இறக்கியும் ஒரே முட்டுக்கா ஜல்லடை போட்டு சலிக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு செக் பாயிண்ட், அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு செக் பாயிண்ட்னு சொல்லிட்டு செக் பாயிண்ட்டை நோக்கி தான் எல்லாருமே ஐடி காமிச்சு தான் நகர்றாங்க. இத்தனை மூஞ்சியும் பார்த்ததுக்கு பிறகு அவங்களால பிணை கைதிகளை கண்டுபிடிக்க முடியல. அதனால இது வந்து பாலஸ்தீனர்களுக்கு வெற்றி தான், அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு வெற்றி தான். தொடர்ந்து இதை செய்து அவர்கள் வெற்றியை தான் வந்து நிலைநாட்டுவாங்க. 400 இல்ல இன்னும் எத்தனை நாள் போனாலும் சரி அவர்கள் தான் வெற்றி அடைய போறாங்கன்னு சொல்லிட்டு போராய்வாளர்கள்லாம் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. அப்படியே நம்ம முதல்ல வந்து கத்தாருடைய செய்தியை பார்த்துட்டு நம்ம மற்ற செய்தி பார்க்கலாம். ஏன்னு பார்த்தா கத்தார் வந்து நேற்று சொல்லிட்டாங்க, காசால இருக்கக்கூடிய போராளிகளுடைய தலைவர்கள்லாம் கத்தார்ல இருக்காங்க, சமாதானத்துக்கு வராட்டினா நீங்களா வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. நம்ம நேற்று நைட்டே அந்த வீடியோ போட்டிருப்போம். இப்படி ஒரு அறிவிப்பை வந்து ஜெருசலம் போஸ்ட் வெளியிட்டு இருக்காங்க. எல்லா இஸ்ரேலிய ஊடகங்களுமே வெளியிடுறாங்க. ஆனாலும் வந்து அதை இன்னும் கத்தாரும் அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்களும் வந்து உறுதிப்படுத்தல. இதுக்கு முன்னாடி கூட இப்படி ஒரு தடவை விட்டாங்க, அப்பவே அது பொய்யாதான் இருந்துச்சு நம்ம சொல்லியிருந்தோம்ல. அதனால இது பொய்யா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு கத்தாரும் மறுத்திருக்காங்க. மறுபக்கம் வந்து பாலஸ்தீன அமைப்பும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அப்படி ஒரு விஷயம்லாம் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு மறுத்திருக்காங்க. அதுக்கு இப்ப வேற மாதிரி இப்ப என்ன போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அது இப்ப நடக்கல ஆனா ஃபியூச்சர்ல நடக்கும். ஏன்னா அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அழுத்தத்தை கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து கத்தார் அந்த முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க அந்த அழுத்தத்தை ஒரு வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு வருஷமா கொடுத்தும் கூட தான் அந்த கத்தார் வந்து அந்த முடிவை வந்து எடுக்காம இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து சம்பளத்தை கொடுத்துட்டு இருக்காங்க இங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன அமைப்புக்கு. இப்ப இத்தனை பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும், அவங்களுக்குன்னு சாப்பிடணும், எல்லாமே பண்ணணும்னா அவங்களுக்குன்னு ஒரு வருமானம் இருக்கணும்ல. அப்ப குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்க 2 பேர் வந்து சண்டையில கலந்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கூலியை கொடுப்பாங்க. ஒரு மாசத்துக்கு நம்ம வேலை செஞ்சா என்ன காசோ அந்த மாதிரி வந்து போராளிகளுக்குன்னு வந்து ஒவ்வொரு தரத்துல இருக்கவங்களுக்கும் ஒவ்வொரு சேலரின்னு இருக்கும். அந்த சேலரியவே வந்து 900 கோடியை வந்து யார் கொடுத்துட்டு இருக்கான்னு பார்த்தா கத்தார் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒட்டு மொத்தமா அவங்க தான் அதுக்கு பொறுப்பேற்றுட்டு இருக்காங்கன்னா கத்தாரே வந்து மறைமுகமாக வந்து இதெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறதுக்கான சமமாக இருக்கு. எப்படி ஈரான் வந்து ஒரு குரூப்பா ஃபார்ம் ஆகி அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ ஆயுத ரீதியாக, மறுபக்கம் வந்து பார்க்கும்போது கத்தார் வந்து சம்பளம் கொடுத்து அவங்கள வந்து நீங்க இந்த வேலையை செய்யுங்க, உங்களுக்கு வந்து தேவையானதை நாங்க தரோம்னு சொல்லியிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க இதெல்லாம் புரிஞ்சுதான் செஞ்சுட்டு இருக்கிறனால இப்படி ஒரு அறிவிப்பு வர்றதுக்கு சான்ஸே இல்லை. இப்போதைக்கு வந்தது எல்லாமே போலியான செய்திகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செய்யப்பட்டுள்ளது. அப்படியே நம்ம என்ன பண்ணிடலாம், இப்ப காசாக்குள்ள போயிடலாம். இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐநாவுடைய சபை இன்னைக்கு வந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஏன்னா 400 நாள் ஆச்சு, அவங்க ஏதாவது சொல்லணும். இந்த 100 நாள் 200 நாள் இப்படிலாம் வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு அறிக்கையை கொடுப்பாங்க. அவங்களால அறிக்கையை மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற எதையுமே பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் மரண தண்டனைக்கு நிகரான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாருமே அங்க இருக்கவங்க நாங்க உயிரோட இருப்போம் அப்படிங்கறதே நம்ப மாட்டேங்கிறாங்க. எப்ப வேணா மரணம் வரும். என்ன மரண தண்டனை இருக்கிறவங்களுக்கு ஒரு வித்தியாசம் என்னன்னு பார்க்கும்போது, அவங்களுக்கு இந்த நாள்ல தான் வந்து இறப்போம்னு தெரியும். இவங்களை பொறுத்தளவுக்கு எந்த நாள்ல எந்த நொடியில அது வரும்னு தெரியாது. ஆனா கண்டிப்பா நமக்கு மரணம் வந்துரும் அப்படிங்கக்கூடிய பயத்தோடவே அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களே ஒரு மரண தண்டனை கைதி மாதிரி தான் வந்து பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய அத்தனை லட்சம் மக்களும் இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஐநா வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஐநா வந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து எமோஷனலா பேசி மட்டும் என்ன பிரயோஜனம்? ஆக்ஷன் எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஐநாவே வந்து இப்படி வந்து அறிக்கை கொடுத்துட்டு இருந்தா யாருதான் வந்து இதை நிறுத்துவாங்க? உலகத்துல இதை நிறுத்துறக்கே ஆள் இல்லைங்கிற அளவுக்கு தான் நடந்துட்டு இருக்குது. பாலஸ்தீன மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நீங்களே வந்து குண்டு தொலைச்சுதான் சாவணும்லாம் கிடையாது, எங்களுக்கு சாப்பாடே வந்து கிடைக்கிறது இல்ல, அதுலயே நாங்க இறந்துருவோம் எல்லாருமே அப்படின்னு இருக்காங்க. எவ்வளவு ஒரு வருத்தமான வார்த்தை பாருங்க. அங்க வந்து சாப்பாடு தண்ணி இல்லாமயே வந்து இறக்கறதுக்கான நிலைமையில தான் மக்கள் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. நேற்றைய தினமும் ஜபாலியால கடுமையான வந்து தாக்குதல் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி போராளிகளும் வந்து களமிறங்கியிருக்காங்க. உமர் அல் காசிம் படையெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மறுபடியும் வந்து களத்துக்கு வந்திருக்காங்க. அதுல வந்து ஜபாலியா பகுதியில மட்டுமே 4 மெர்கவாக்களை வந்து அடிச்சிருக்காங்க. 20க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய ராணுவத்தை வந்து என்ன பண்ணிருக்காங்க, எலிமினேட் பண்ணிருக்காங்க. அது இல்லாம வெஸ்ட் பேங்க்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களும் வந்து நிறைய பகுதிகளில் வந்து ஜெனின், துல்கராம்னு சொல்லி பல பகுதிகளில் சண்டை நடந்துட்டு இருக்கு. கடந்த 3 வாரமாகவே அங்கவும் உச்சகட்டமான தாக்குதல் தான் போயிட்டு இருக்கு. இந்த 3 வாரத்துல 40 தாக்குதல்கள் அங்க நடந்திருக்கு. 2 ட்ரோன் அட்டாக் நடந்திருக்கு. ஒரு ட்ரோன் அட்டாக்ல 10 பொதுமக்கள்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயும் இறந்திருக்காங்க. தொடர்ந்து கைது பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. ரெண்டு பக்கமுமே மாத்தி மாத்தி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, முற்றுகைக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல லெபனானுக்கு வந்துட்டா லெபனான்லயும் என்ன இருக்குன்னா 40 பேர் நேத்து வந்து செஞ்ச தாக்குதல்ல இறந்திருக்காங்க பொதுமக்கள். ஏன்னா இவங்க தொடர்ந்து வந்து பில்டிங் எல்லாம் அழிச்சிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு அத்தனையும் அழிச்சிட்டு உள்ள போகணும்னு தான் வந்து பாத்துட்டு இருக்காங்க. முக்கியமா அந்த லிட்டானி நதி பகுதின்னு இருக்கு. அந்த நதி பகுதியை தாண்டி தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா போராளி குழுக்கள் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க ஒரு வருஷமா. அதை தான் வந்து என்ன சொல்லிட்டே இருப்பாங்கன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து நீங்க வந்து அந்த நதி பகுதியில இருந்து பின்னாடி இத்தனை கிலோமீட்டர் தள்ளி போங்க, அப்படிதானே ஐநாவுடைய ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அப்ப மட்டும் ரூல்ஸ் பேசுவாங்க இவங்க. அந்த மாதிரி வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்களா. இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா நாங்க அந்த ஏரியாவை வந்து கண்ட்ரோல் பண்ணோம், அந்த லிட்டானி நதி பகுதியை எங்களுடைய ஏரியாக்குள்ள கொண்டு வரணும், அதாவது அந்த நதிக்கு இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் எங்க கண்ட்ரோலுக்கு வந்தாதான் வடக்கு இஸ்ரேல்ல மக்கள் வாழ முடியும், அதனால நாங்க அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த எல்லை ஓரத்துல பல இடங்கள்ல அழிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்ப அந்த லிட்டானி நதி பகுதியெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது, ஒட்டுமொத்த லெபனானுமே அவங்களுக்கு ஒரு விஷயம், அத்தனையுமே வந்து கைப்பற்றணும். இந்த பக்கம் வெஸ்ட் பேங்க், அந்த பக்கம் வந்து பார்க்கும்போது லெபனானையும் சேர்த்து இந்த காசாவோட நம்ம புடிச்சிட்டோம்னா மட்டும்தான், நம்ம கண்ட்ரோல்ல இருக்கவங்க வந்து ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் நாம நிம்மதியா இருக்க முடியும். இல்லாட்டினா பிரச்சனை தான். ஈரான் எங்கிருந்தோ அடிக்கிறதும், ஏமன் எங்கிருந்தோ அடிக்கிறது, ஈராக்லாம் எங்கிருந்தோ அடிக்கிறதெல்லாம் கூட ரெண்டாவது, இவங்கெல்லாம் தான் பக்கத்தால இருக்கிறாங்க அப்படிங்கறதுனால இவங்களை பிடிக்கிறதுக்கான வேலையை தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து போராளிகள் வச்சு செஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதிகமா இந்த வாரம்லாம் பார்த்தா லெபனானுடைய தரப்புல இருந்து தான் நம்ம வந்து தாக்குதலை பார்த்துட்டு இருக்கோம். நேத்து வந்து கிரியோட் செமானா, பைட் ஹைலியா, பைட் ஹேஹியா, மிஸ்கினு, மெட்ருலா அப்படின்னு சொல்லிட்டு பல பகுதிகளில் வந்து தொடர்ந்து அடிச்சிருக்காங்க. முக்கியமா அங்க இருக்கக்கூடிய விமானப்படை மீதே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா குண்டு தாக்குதல் பண்ணிருக்காங்க. ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, 3 தடவை வந்து செஞ்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய விமானப்படை அப்படிங்கிறது வந்து பார்த்தா அங்கதான் வந்து அந்த விமானங்கள்லாம் வந்து தாக்குதலுக்காக வச்சிருப்பாங்க. அதனால அதை நோக்கி வந்து தொடர்ந்து வந்து விமானத்தையே வந்து அழிக்கிறதுக்காகத்தான் இந்த வேலையை ஒரு 3 தடவையா பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் 3 தடவையில முடியாது, ஏன்னா அதெல்லாம் ஒரு பெரும் பரப்பளவுல இருக்கும். அதனால வந்து அவங்க அங்கிருந்து தூரமா வீசுறனால ஒவ்வொரு பகுதியா குறி வச்சுதான் வந்து தாக்கிட்டு இருப்பாங்க. இவங்களும் ஒரே இடத்துல எல்லாத்தையும் வச்சிருக்க மாட்டாங்க. அதனால தொடர்ந்து 3 தடவை அடிச்சிருக்காங்க. இன்னும் அது தொடரும்னு வந்து சொல்லப்படுது. இது இல்லாம ஆயுத தொழிற்சாலை வந்து அப்பர் கலீலியில இருக்கு. அதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, 5 தடவை வந்து ராக்கெட் மூலமா வந்து அடிச்சிருக்காங்க. நேத்து ஹேமஸ் 450 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க லெபனான்ல இருந்து. இது வந்து பார்த்தா அவங்க சுட்டு வீழ்த்தக்கூடிய 12வது ட்ரோனு. அப்படியே ஏமன்ல பார்த்தா அவங்க வந்து MQ-9 ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. MQ-9ங்கிறது அமெரிக்காவது, ஹேமஸ் 450ங்கிறது வந்து பார்த்தா இஸ்ரேலோடது. ரெண்டுமே என்ன பண்ணிருக்காங்க, நேத்து வந்து இவங்க இப்படின்னா அவங்க அப்படி வந்து போட்டியை போட்டு மாத்தி மாத்தி வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. அந்த MQ-9 drone அப்படிங்கிறதும் 12வது ட்ரோன் தான். இவங்க உளவுக்கு வந்து அமுச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பப்ப வந்து சிக்கி வெடிச்சிட்டு இருக்கு. இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.